அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்தநாடு படிக்கிறேன். இன்னைக்கு வாசி புத்தக ரிவ்யூ போட்டிக்கு நான் தேர்ந்தெடுத்திருக்கிற புத்தகம் அவளும் ஒரு தாய்தான். இதை வந்துட்டு மலேசிய எழுத்தாளரான இலக்கிய குரிசில் மா ராமையா அவர்கள் இயற்றியிருக்காரு. இதுல வந்துட்டு மொத்த நிறைய சிறுகதைகள் இருக்கு. அது எனக்கு பிடிச்ச சிறுகதை வந்துட்டு கனவும் கற்பனையும். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இளவரசு அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு ஒரு புத்தம் புதிய கியா கார் அதை வந்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாரு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, யா இரியா, நான் உனக்கு திருஷ்டி சுத்தி எடுத்து வரேன்னு ஒரு வீட்டுல இருந்து தாம்பாள தட்டை எடுத்து வந்துட்டு காடியை 3 வாட்டி சுத்திட்டு இவருக்கும் சுத்தி போட்டு அந்த தட்டுல இருக்கிற மஞ்சள் தண்ணி அதை ரோட்ல ஊத்திட்டு இது பண்றாங்களா. அப்ப இளவரசுக்கு இந்த மாதிரிலாம் நம்பிக்கை இல்லை. அப்ப அவங்க அம்மா கிட்ட கேட்கிறாரு, அம்மா சயின்ஸ் உலகமே போயிட்டு இருக்கு, நீங்க என்னன்னா இப்பதான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்ப என்னதான் இந்த விஷயத்துல நம்பிக்கை இல்லைன்னா இல்லாட்டினாலும் இளவரசும் அவங்க அம்மாவை நம்புறதுனால கொஞ்சம் இது பண்ணல. அதுக்கப்புறம் இப்படி பேசிட்டு இருக்கும் போது அவங்க அம்மா வந்துட்டு சொல்றாங்களா, நான் உங்ககிட்ட 3 விஷயம் கேட்டேயா, ஒரு நல்ல வீடு வாங்கணும், காடி வாங்கணும், என்ன பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இதை ரெண்டு நிறைவேற்றுறேன், ஒன்னே ஒன்று எப்போ நிறைவேற்ற போறேன் அப்படின்னு கேட்கும்போது இப்ப என்ன இளவரசமும் சரிம்மா தான் பாத்துக்கலாம் சொல்லிட்டு இது பண்றாங்களா. அப்ப 15 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு பழைய கிராமத்துல இருந்து இந்த பட்டணத்துக்கு இந்த வீட்டுக்கு வந்தாங்க. இப்ப இருக்கிற வீடு அதை வந்துட்டு ஏன்னா வாடகை வீடுல. அப்போ வந்துட்டு 3 பேரா வந்தாங்க, இப்ப 2 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா தவறிட்டாரு. தவறும் போது அவங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, ஐயா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ உங்க அம்மா நல்லா பாத்துக்கிட்டு உங்க சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு. அப்ப இவரும் சொந்த காலில் நின்று அவங்க அப்பாவோட ஆசையான வீடு ஒண்ணு வாங்கி காடியும் ஒண்ணு வாங்கி ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு. 2 மாடி வீடு வாங்கியிருக்காரு, நல்ல நிலைமையில இருக்காரு. ஸோ அந்த வீட்டு என்ன புதுமனை புகுவிழா, அந்த விழாவுக்கு அழைப்புதல் கொடுக்கறதுக்காக அவர் வந்துட்டு காடியில கிளம்புனார்ல, அழைப்புதெல்லாம் எடுத்துட்டு காடியில வச்சுட்டு கிளம்புனார். வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு சிம்சனுக்கு கொடுக்க போனாரு. ஆனா அவங்க அம்மா கேட்குறாங்க, யா உங்க பெரியப்பாக்கு குடியா அப்படின்னு. அப்ப இவர் வந்துட்டு கொஞ்சம் அமைதியாவே இருக்காரு. அப்ப அவங்க அம்மா ஏன் ஏன் கொடுக்க விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அவரோட மௌனமே அவங்க அம்மாக்கு தெரியுது, இந்த இளவரசுக்கு அவங்க பெரியப்பாக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு. ஏன் விருப்பம் இல்லைன்னா, அவங்க அப்பா இருக்காருல்ல, அவர் இருக்கும் பொழுது அவங்க பெரியப்பாவோட பையன், அதாவது இவங்க அப்பாவோட அண்ணன், அவங்க பிள்ளைங்க 2 பேருக்குமே படிக்கிறதுக்கு எல்லா செலவையும் கணக்கு இல்லாம பணம் கொடுத்தாரு, செலவையும் பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா பிற்காலத்துல நம்ம பையனுக்கு உதவி செய்யும், இன்னும் நம்மளுக்கு ஒரே பையன் தானே, இருக்கிற காசுல என்ன பண்ண போறோம், உதவி செய்யலாம் அப்படின்னு. ஆனா இப்ப வந்துட்டு இளவரசும் அவங்க அம்மாவும் கஷ்டமான நிலைமையில இருக்கும்போது அவங்க பெரியப்பா ஏறு எடுத்து கூட பார்க்கவே இல்லை. ஸோ அந்த ஒரு வருத்தம் வந்துட்டு இளவரசுக்கு இருக்கலாம். ஆனா அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லையா பழசெல்லாம் விட்டுட்டு நம்ம நல்லவங்களா இருப்போம், உங்க மாமாக்கு நீயே போய் கொடுக்கறதுனால லெட்டர் பிளேஸ் போஸ்ட் ஆச்சும் பண்ணிடு அப்படின்னு. பட் இளவரசன் சரி நான் பாக்குறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. மொதல் அவங்க ஃப்ரெண்டு சிம்சனுக்கு அழைப்பிதழ் கொடுத்துட்டு அழகா பட்டியல் போட்டிருந்தால யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு அப்படியே ஒரு சிட்டி ஃபுல்லா சுத்தி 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 எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு கடைசியா நவநீதன் அவர் வந்துட்டு அவர் கம்பெனியோட ஒன்னொரு கிளையில வேலை செய்யற ஒரு நண்பன், அவங்க வீட்டுக்கு போனார். அவங்க வீட்டுக்கு போகும்போது சரியான களைப்பா இருந்தார்ல. அப்ப போயிட்டு நவநீதன் கூப்பிட்டாரு. நவநீதன் பாட்டு, டே இளவரசு வாடா, எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியாடா, ஏன்டா ஒரு மாதிரி களைப்பா இருக்க அப்படின்னு. அப்ப இவர் நடந்ததெல்லாம் சொன்னார்ல. அப்புறம் என்ன வீட்டுக்கு வாடா தேநீர் குடிக்கலாம் அப்படின்னு அவங்க நண்பன் நவநீதன் கூப்பிட்டாரு. அப்ப பேசிட்டே இருக்கும்போது இந்த நவநீதா அவங்க ஒய்ஃப் கிட்ட, ஏமா ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்னு கிச்சனுக்கு போய் டீ கலக்க சொன்னார். அப்ப அவங்க அம்மா அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்களா, நான் தான் கலக்குறேன்னு சொல்லிட்டேன், ஏன் கிச்சன் வரைக்கும் வரீங்கன்ட்டு. அப்ப அவரு மெதுவா சொல்றாரு நம்ம நவநீதன், ஏய் உனக்கு தெரியாது, உன்னோட தங்கச்சி என்ன இன்னும் கல்யாணம் பண்ணல தானே, இந்த என் ஃப்ரெண்டு இளவரசு வந்துட்டு நல்ல பணக்காரன், ஒரு வீடு ஒரு காடியாக வச்சிருக்கான், இவனுக்கு கட்டி கொடுத்தா என்ன அப்படின்னு, ஒரே பையனா வீட்டுக்கு அப்படின்னு. அப்ப இளவரசும் மின்னுக்கு இல்லை தெரியாதுல்ல இளவரசுக்கு, அப்ப மின்னுக்கு தேநீருக்காக வெயிட் பண்ணிருக்காரு. அப்ப இந்த நவநீதனோட ஒய்ஃபு அவங்க பேர் வந்துட்டு ஆனந்தி, அவங்க கிட்ட இதெல்லாம் பேசிட்டு அந்த ஆனந்தியும் சரி நான் போட்டோ எடுத்து வரேன் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு. அப்ப அந்த ஏன்னா தேநீர் கொண்டு வந்து கொடுத்துட்டு நவநீதன் இளவரசங்க பேசுறாருல, ஐயா குடி, அப்புறம் எல்லாம் வீடு வாங்கிட்ட காடி வாங்கிட்ட, எப்ப கல்யாணம் அப்படின்ட்டு. அப்ப இவர் சொல்றாரு, அதுக்கு என்ன அவசரம், முதல் வீடு பிரச்சனை முடியணும்னு நினைச்சேன், இப்ப அதுவும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தான் அம்மா கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க சொன்னோம் அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப இந்த நவநீதன் சொல்றாருல, அதுக்கு என்ன கவலை, என்னோட என்கிட்டயே ஒரு பொண்ணு இருக்கு, அவங்க பேர் தமயந்தி, வேற யாரும் இல்லை, என்னோட கொழுந்தனார் தான், என்னோட ஒய்ஃபோட தங்கச்சி, அவங்கள பேசி முடிச்சா என்னன்னு போட்டோ கொடுத்தாரு. போட்டோ பார்த்தோன்னே இளவரசுக்கு அப்படி ஒரு பிடிப்பு அந்த பிள்ளை மேல, சரியான அழகு. காடி ஓட்டும் போது கூட அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே போட்டோ எடுக்கிறாரு வைக்கிறாரு, போட்டோல எடுக்கிறாரு வைக்கிறாரு, அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளையோட அழகுல மெய் மறந்து போய் மின்னுக்கு ஒரு லாரி வர்றது தெரியாம ஏன்னா மெய் மறந்துட்டாரு. லாரி வர்றதை திடீர்னு பார்த்த அவரு அந்த காடியை தவிர்க்க, அந்த என்ன அந்த ஆக்சிடென்ட் தவிர்க்க வளைஞ்சாரு. ஆனா தீயாங்க போய் இடிச்சு அம்மா அப்படின்னு கத்துறாரு. அப்ப அவங்க அம்மா கிச்சன்ல இருந்து ஓடி வராங்க ரூமுக்கு, என்னதான் ஆச்சு அப்படின்னு. அப்ப என்ன அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, அம்மா என்னோட கியா காடி எங்கம்மா அப்படின்ட்டு. ஐயா என்னய்யா கனவா கண்ட, இன்னைக்கு உனக்கு வந்துட்டு என்ன மலிவு விலை வீட்டுக்கு என்ன வீட்டுக்கு குலுக்கல் நடக்க போகுது, நீ போலையா அப்படின்னு. அப்ப என்ன இளவரசமும் கண்ணை கசிக்கிட்டு எழுந்துச்சு போய் குளிச்சுட்டு அந்த வீட்டுக்கு குலுக்கலுக்கு போனார்ல. இல்லை இந்த என்னதுன்னா மனக்கோட்டை கட்டக்கூடாது, நம்மளோட முயற்சியில் நம்ம சரியா இருக்கணும், ஆனால் மனக்கோட்டை கட்டக்கூடாது. அதுதான் இந்த கதையிலேருந்து நான் சொல்ல வரேன். இதுதான் என்னோட கதையோட ரிவ்யூ. நன்றி.